கொல்லிமலை அருவி, கொதிப்பேச்சு,
தண்ணி ம்
பலியிட பகுதி,
சர்க்கரை இல்லைங்க சார், வரேன்.
அதுபோக இடைக்காட்சியாக வள்ளலார் கேவ் பார்த்துருப்பீங்க.
இங்கே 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 இங்கே
அந்த வள்ளலார் குகைங்கிறத நாங்கள் அடையறக்கு கிராமத்து வரைக்கும் தான் வண்டிக்கு போகுது. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே வந்து அது வந்து ஃபாரஸ்டோட ஏரியா. நீங்கள் ஃபாரஸ்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ம். ஆமாங்க.
ஆனால் என்ன நம்பிக்கைன்னா படப்பிடிப்பு நாம் நடத்த போகிறதில்ல. மேலும் இப்படி வயல்வெளி, வயல் முடிஞ்சு இந்த பாதை, இது காடு.
ம்.
அப்போ இங்கே போகிறதுக்கு தான் பர்மிஷன் வேணும், வயல் இந்த இந்த ரோட்டுக்கு பர்மிஷன் வேண்டியதில்லை, நாம் எல்லாம் நடந்து போகலான்னு சொல்லி அப்படி ரெண்டரை கிலோமீட்டருக்கு மேலே எல்லோரும் நடந்து கைகளை கேமராக்களை தூக்கிட்டு நடந்து போய் தான் அந்த வள்ளலார் குகையை போய் சேர்றோம்.
நட
வள்ளலார் குகைங்கிறது ஒரு மொட்டைப்பாறை. நீங்கள் பகலில் ம லஞ்சுக்கு மேலே நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து லஞ்ச் சாப்பிட போகணும், கீழெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து வச்சாச்சு போகிறீங்களான்னா எல்லாம் இப்படி பார்த்துட்டு எங்களுக்கு லஞ்சு வேண்டாம், ஏன்னா மலையை விட்டு இறங்கி ஏறணும், இறங்குறது மட்டுமில்லை திரும்ப ஏறணும்.
அவ்வளவு தூரம் போய் யார் சாப்பிடுறது?
அப்புறம் அளவாக நடிகர்களுக்கு மட்டும் சாப்பாடு வந்து ஒரு பத்து இருபது பேருக்கு தனித்தனியாக கட்டி பொட்டலமாக கட்டி ஒரு ரெண்டு மூணு பேர் ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஹைட்டு இறங்கி ஏறக்கு யாரும் தயார்.
உங்களுக்கு அவுட்டோருங்கிறது நிஜமாவே அவுட்டோர் ஆகிப்போச்சு. எல்லாம் வெளியே எட்டாத தூரத்துக்கு.
நிஜமாகவே அவுட்டோர். நீங்கள் கொதி பேசுவார், வசனம் பேசுவார், இந்த போர் எதுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு பேசுவார். நாங்கள்லாம் மாட்டு கொம்பு வச்சுட்டு ஏய்னர்களோட ஏய்னர்குல கொதி நெடியோன் நெடுகன்னு ஒரு டைலாக் வரும்
ம்.
ஓ, செஞ்சே காட்டுங்க.
பேசுவார்.
ம்.
அதான் அந்த இது வரும், மாட்டு கொம்பு வச்சுட்டு பேசுவோம்.
ம் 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 ம்
அவர் பேசி முடித்த பிறகு எய்னர் கொதி நெடியோன் இது எய்னர் கொதியினுடைய இருங்க இருங்க, அது நல்ல டைலாக் அது. எய்னர் குடியின் கொதி
நெடியோன் எழுக.
இல்லை நெடுகான்னு வரும். எய்னர் குடியின் கொதி நெடுக, ஆமாம் அவ்வளோதான். எய்னர் குடியின் கொதி நெடுக, அது பேசுகிற டைலாக்கு.
நெடுக.
ஆனால் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது நாலு பேர் நிற்போம். எங்களுக்கு பின்னாடி இந்த பொண்ணு நகுந்தா இருபத்தி அஞ்சு அடி முப்பது அடி உழுகணும், பிடிக்கவே முடியாது. பின்னாடி வந்து ரெண்டு பாறைகளுக்கு இடையில பலகைகளை போட்டு ஆளுக வந்து எங்களுக்கு ஆளுகளை பிடிக்கிறதுக்கு தலைமறை தலை வச்சு மறைச்சி நின்றுட்டு இருந்தாங்க.
விழுந்தா புடிச்சுக்கிறதுக்கு.
எந்த விழுந்தாலும் பத்து இருபத்தஞ்சு அடி.
ம்.
நீங்கள் முன்னாடி நகர்றதுக்கு இடம் கிடையாது. நீங்கள் அந்த விளிம்பில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிட்டாரு.
இதுக்காகவே நீங்க பாடி பில்டர்ஸா புடிச்சிட்டீங்க.
ஏன்னா இப்படி யாராச்சும் மேலே இந்த இந்த க மாட்டுக்கொம்பு இப்படி பிடிச்சிட்டு முதல் சீன் நான் என்ன பண்ணிட்டேன், மாட்டுக்கொம்பையே இப்படி உயர்த்திட்டேன்.
விழுந்தாலும் அவங்க தாங்கிக்கிட்டேன்னு. ஆ. ம்.
இது இங்கே இருக்கிறவங்க முகத்துக்கு போய் அவங்க ஒரு ஆடு ஆடி
<laughs> உணர்ச்சி வசப்பட்டு.
பதட்டமாயிட்டாங்க எல்லாரும், உளுந்துருவாங்கங்கிற அளவுக்கு. அப்புறம் மாட்டு கொம்பு உயர்த்தாதீங்க ஐயா, வெறும் கை உயர்த்துங்கன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் மாற்றி பிடிச்சிருப்பேன். நீங்கள் அது
இப்போ பொதுமக்களோட ஒத்துழைப்பெல்லாம் இருந்ததா உங்களுக்கு?
பொதுமக்கள் எல்லாம் அங்கே வரவே மாட்டாங்க.
நீங்க எல்லாம் யா மக்களே இல்லாத இடத்துல தான் ஷூட்டிங்கு.
ஆமாம், நவீனத்துவமே காட்சியில் வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தது.
இல்லை, காட்சியில் கிடையாது.
அதனாலேயே காடுகள் அப்படி தேடி போய்
நீங்கள் இது அங்கே கூட்டமாக இருக்கிற காட்சி இல்லை.
அதனால தான் உங்க படம் திடீர்னு
இல்லை
ஆமாம்,
அப்படியே ஒரு பூ டப்புன்னு எந்த நிமிஷம் பூ வெடிக்கும்னு தெரியாது. அந்த மாரி யாத்திசைன்னு ஒரு படம் வந்த பின்னாடி தான், இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னே தெரிஞ்சது.
நீங்கள் பழைய மலைக்கள்ளன் எடுத்தது எல்லாம் பிரம்மாண்டமாக நாம் நினைப்போம்.
ம்.
உண்மை என்னென்னா அதுக்கெல்லாம் நிஜமாக இந்த மாதிரி வசதி இல்லாமல் நம்ம மதுக்கரை மலைகள் மேலே சிமெண்ட் எடுத்தாங்கல்ல அந்த கேபிள், அந்த
அங்கே தான். ம்.
என்ன?
கேபிள்களை தான் பயன்படுத்தினது.
ம்.
இப்போ ஒரு ஒரு படம் எடுக்கும்போது
அந்த சுற்றுற சக்கரமெல்லாம் இருக்குல்ல,
ம்.
பார்த்தா படம் பேர் வச்சோன்னா ஆரம்பிக்கும்போதே விளம்ப விளம்பரம்
அதெல்லாம் சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட சக்கரம். அதை பார்த்தீங்கன்னா கையில் சுற்றுவாங்க.
ஆமா.
ஆரம்பிச்சர்றாங்க.
அந்த கையில் சுற்றுறதுங்கிறது கைவிடப்பட்ட பழைய பெல்ட்டு.
ம்.
இப்போ மோட்ரு வந்து மோட்ரு சுற்றி கேபிள் இழுக்குது பாறையை.
ஆமா.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து மக்கள் கையில் சுற்றி தான் பாறையை நகர்த்தியிருக்காங்க.
ஆமா.
அந்த சக்கரத்தை தான் படத்தில் சுற்றுவாங்க. அது ஒரிஜினல் சக்கரம். எடுத்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புலிகுளம் நி நிர்மலா கல்லூரி இருக்குல்ல,
ஆமா.
ம்.
அதுக்கு எதுக்கால ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும் கல்லுக்குழி.
ம்.
ம்.
ஆமாமா.
அந்த கல்லுக்குழிக்குள்ளே தான் எம்ஜிஆர்
கல்குழி.
அது இந்த ஆமா, ஆமா.
கேபிள் கட்டி இறங்குற காட்சி எடுத்தார்.
அது அந்த மைனிங் நடத்தின இடம் அது அதுல.
ஆ அந்த இடத்துல தான் எடுத்தாங்க. அப்போ லொக்கேஷன் எப்படி ப மக்கள் பார்த்து பிரமிச்சாங்கன்னா, ஒரிஜினலாகவே அந்த இடத்துக்கு போயிட்டா அந்த பிரமிப்பு வந்துடும்.
போய்
உங்களுக்கு செட்டு போட்டோம்னா இதுக்கு நிறைய செலவாயிடும். அப்போ சார் வந்து பட்ஜெட்டு குறைவாக படம் எடுக்க முடியும்னு நம்பிக்கையில் நேராக அந்த மலைப்பகுதிக்கே போகிறார். ஆனால் அது மரண ஆபத்தில் வந்தது. அந்த கொதி தாண்டுறாரு இல்லைங்க, பேசிகிட்டு இருப்பார். அப்படி பேசிட்டு ஒரு ஜம்ப் பண்ணி தாண்டி போய் வேற ஒரு பாறையில் ஏறி சுற்றி நின்று மறுபடி பேசுவார். அவர் தாண்டின தூரம் இருக்குல்ல, அது வெறும் நாலடி தான். ஆனால் கீழே ஆழம் முப்பத்தி ரெண்டு அடி. நீங்கள் கொதியோட அந்த ஜம்ப் மிஸ் ஆனால் அவர் முப்பத்தி ரெண்டு அடி கீழே அவர் பொறுக்க வேண்டியது தான்.
இல்ல.
ஏன்னா பூரா மொட்டை பாறை தான், கீழையும் பாறை தான், எதுவும் மெத்துனான மணல் பறிப்பெல்லாம் இல்லை.
சரி சரி, க்ளோஸ் பண்ணு. ஒரு நிமிஷம் கேப், ஒரு கேப்.
அத்தனை வெயிலில்.
சரி.